இந்த நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். நம்முடைய கேரக்டர் மூலியமா, நம்முடைய சுபாவத்தின் மூலியமாய், நம்முடைய செயல்பாட்டின் மூலியமாய், நம்முடைய வார்த்தைகள் மூலியமாய் தேவ பிள்ளைகளை இன்னைக்கு அவருக்காக வாழக்கூடியவர்களா கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். எல்லாருடைய கல்லறையிலையும் நீங்க போய் பாருங்க, இல்ல மரித்தவங்களுடைய போட்டோஸ் நீங்க போய் பாருங்க, பார்ன் அப்படின்னு போட்டு இந்த டேட்டு, டைட் அப்படின்ட்டு ஒரு டேட்டு, நடுவுல ஒரு கோடு இருக்கும், வெத்துக்கோடு. அந்த கோடு தான் நம்முடைய வாழ்க்கை. இன்னைக்கு கேள்வி என்னன்னா, அந்த கோட்டை நம்ம என்னவா நிரப்ப போறோம்? அந்த கோட்டை நம்ம என்னவா நிரப்ப போறோம்? அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நம்முடைய அடையாளம் என்னவா இருக்க போகுது? எவ்விதமான வாழ்க்கை நம்ம வாழ போறோம்? அந்த கோடு அளவுக்கு இருக்கிற வாழ்க்கையில எந்த அளவுக்கு தேவ நாமத்தை நம்ம மகிமைப்படுத்த போறோம்? இன்னும் பொறாமைக்கும், இன்னும் பொச்சரிப்புக்கும், இன்னும் கசப்புகளுக்கும், இன்னும் வெறுப்புகளுக்கும், இன்னும் சண்டைகளுக்கும், இன்னும் தேவ பிள்ளைகளை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இடம் கொடுத்து அந்த சின்ன கோட்டை தேவ பிள்ளைகளை நம்ம கறை உள்ளதாக மாற்ற போகிறோமா? இல்ல என்னை போல ஒரு துரோகி என் தேவன் அன்பு செலுத்தும் பொழுது நானும் கூட அவருடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகிற ஒரு நபரா நான் இருக்க போறேன். தேவ பிள்ளை நல்லா கவனிங்க. என் நாமத்தின் நிமித்தம் நீங்க பகைக்கப்படுவீங்கன்னு பைபிள் ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். என் நாமத்தின் நிமித்தம் நீங்க சபிக்கப்படுவீங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். என் நாமத்தின் நிமித்தம் உன்னை காயப்படுத்துவாங்கன்னு சொல்லியிருக்கிறார். உலகம் நம்மளை காயப்படுத்துறது நம்மளுக்கு சர்ப்ரைஸே இல்ல. உலகம் நம்மளை கஷ்டப்படுத்துறது நம்மளுக்கு சர்ப்ரைஸே இல்ல. உலகம் அதை செய்யத்தான் செய்யும், அது நமக்கு நடந்து தான் நடக்கும். ஆனா அவைகளின் மத்தியில ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவைகளின் மத்தியில ஒருவர் நம்மளை பலப்படுத்துகிறார். அந்த பிரச்சனைகள் மத்தியில, அந்த கஷ்டத்தின் மத்தியில, அந்த காயங்கள் மத்தியில வெறுப்பு வர வேண்டிய இடத்துல அன்பு வெளிப்படுது பாருங்க. அதுதான் என் வாழ்க்கையை கொண்டு நான் கர்த்தருக்கு கொடுக்கிற சாட்சி. ஆமென். ஹல்லேலூயா.